Praise the Lord. இன்றைய வேதவசனம் ரெண்டு குறிப்பேடு ஒன்றாவது அதிகாரம் இறை வார்த்தைகள் பனிரெண்டு. எனவே நான் உனக்கு ஞானத்தையும் அறிவையும் வழங்குகிறேன். அத்துடன் உனக்கு முன் இருந்த அரசர்களோ உனக்கு பின்வரும் அரசர்களோ பெறாத அளவுக்கு செல்வத்தையும் சொத்தையும் புகழையும் நான் உனக்கு தருவேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, சாலமோனுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம். அவர் ஞானத்தை கேட்டார். சாலமோன் ஆண்டவரிடத்துல ஆண்டவர் என்ன வேணும்னு சொல்லி சாலமோன் இடத்துல தோன்றி கேட்குறாரு. அப்போ சாலமோன் வந்து ஞானத்தை கேட்கிறார். அதே போல தான் பிரியமானவர்களை நாமும் கேட்க வேண்டும். ஆண்டவரே எனக்கு ஞானத்தை தாங்கப்பா, நான் எப்படி நடக்கணும், எனக்கு ஞானம் வேணும் ஆண்டவரே அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் நமக்கு எல்லாவற்றையும் தருகிறார். கேளாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் மேன்மையும் நமக்கு அவர் உண்டு பண்ணுகிறார். அப்போது ஆண்டவரிடத்துல நம்ம ஞானத்தை கேட்கும் பொழுது எல்லாமே சேர்த்து கொடுக்கப்படுது. ஏன்னா ஞானம் இருந்துச்சுன்னா நம்ம எப்படி நடக்கணும், யாரிடத்துல எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கிறணும் அப்படின்னும் நம்மளுக்கு ஆண்டவர் உணர்த்தி நடத்துவார். ஞானம் இல்லாதபடிக்கு நம்ம இருந்தோன்னா நம்ம பாட்டில் ஏதேதோ செஞ்சுக்கிட்டு இருப்போம். அந்த காரியங்கள் வாய்க்காது. அப்போ வாய்க்காமல் போகும் பொழுது நம்ம வருத்தப்படுவோம். அப்போ நம்ம ஆண்டவரிடத்துல நம்ம கேட்டு செய்யும் பொழுது ஆண்டவர் அந்த ஞானத்தை நமக்கு தருகிறார். இப்போ ஒரு வீடு கட்டுற காரியமாக இருக்கலாம், நீங்கள் வீடு கட்டிக்கிட்டு இருக்கலாம், இல்லைன்னா கெட்டுறதுக்கு பிளான் போட்டு வச்சுருக்கலாம். திடீர்னு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வீட்டையே தரதுக்கு போகிறாரு அப்படின்னா நம்ம ஆண்டவரிடத்துல ஞானத்தை கேட்கணும். ஆண்டவரே இந்த வீட்டை நான் எப்படி கட்டணும் ஏசப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும் பொழுது ஆண்டவர் அதை கட்டி தருகிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, ஞானத்தோடு கட்ட கிருபை செய்வார். கடன் வாங்காதபடிக்கு, யாரிடத்துலையும் போய் நம்ம கை நீட்டாதபடிக்கு நம்மளை அழகாக வழி நடத்துவார். ஞானத்தோடு நம்ம எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறவர் ஆண்டவர்.
அதனால் அவர் ஞானத்தை கேட்டிருக்கார் சாலமோன். ஆண்டவரே, இந்த மக்களை நடத்துவதற்கு, நீதியாய் நடத்துவதற்கு எனக்கு ஞானம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதே போல் ஆண்டவர் எல்லா ச ஐஸ்வர்யத்தையும் அவருக்கு அவர் கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். அதே போல தான் பிரியமானவர்களே, நம் ஒவ்வொருவரையும் நடத்த வல்லவராக இருக்கிறார் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலையும் கூட ஆண்டவரிடத்தை ஒப்பு கொடுங்க. எனக்கு ஞானத்தை விளங்க பண்ணுங்க ஆண்டவரே, ஞானத்தை தாங்கன்னு சொல்லி நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக ஆண்டவர் ஞானத்தை தருவார். நம்மளை அப்படியே விடுற தேவன் அல்ல. நீங்கள் கேட்காத எல்லாத்தையும் அவர் தருவார். நீங்கள் ஒரு இது மட்டும்தான் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா? ஆண்டவரே எனக்கு குழந்தை செல்வம் வேணாம் ஆண்டவரே அப்படின்னு கேட்குறீங்களா? அதையும் தருவார் ஆண்டவர். எல்லாவற்றையும் அவர் தரக்கூடிய வல்லவராக இருக்கிறார். அவரால் முடியாத காரியம் இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது பிரியமானவர்களே. ஏதாவது உண்டா இந்த உலகத்தில்? ஏசப்பாவால் முடியாதது ஒன்று உண்டா? கிடையவே கிடையாது. அவர் எல்லாவற்றையும் ஆற்ற வல்ல தேவன். கடலை அடக்கியிருக்காரு, காற்றை கடிந்து கொண்டிருக்கிறாரு. இதுக்கு மேலே நம்மளுக்கு என்ன வேணும்? நம்மளால் இது செய்ய முடியுமா பிரியமானவர்களே? நம்மளால் செய்ய முடியாது. தேவன் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கிறவர். பிள்ளைகள் கூட, படிக்கிற பிள்ளைகள் கூட ஆண்டவரிடத்துல ஞானத்தை கேட்கும் பொழுது யாக்கோபு ஒன்று அஞ்சில் கூட சொல்லுவார், அவர் ஞானத்தை கொடுக்க வல்ல தேவனாக இருக்கிறார். அதனால் நம்ம ஞானத்தை கேட்கணும் பிரியமானவர்களே. கேட்கும் பொழுது ஆண்டவர் நீங்கள் கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும் சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம கேட்கணும். கேட்கும் பொழுது ஆண்டவர் அதை நம்மளுக்கு தருகிறவராக இருக்கிறார். அதான் என்னத்தை கேட்கணுங்கிறது முதல்ல நம்மளுக்கு தெரியணும். என்னத்தை நம்ம ஆண்டவரிடத்துல கேட்கணும், எப்படி நம்ம ஜெபிக்கணும், ஜெபிக்க கற்றுக் கொடுங்க ஆண்டவரே, ஜெபிப்பதற்கு ஞானத்தை தாங்க ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு படிப்புக்கு உரிய ஞானத்தை தாங்க ஆண்டவரே, உங்கள் ஞானத்தை கொடுங்க ஏசப்பா அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது ஆண்டவர் எல்லாவற்றையும் பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளாகட்டும் படிப்புல வீக்காக இருக்காங்களா பிள்ளைங்க, ஒப்பு கொடுங்க, பேரை சொல்லி ஒப்பு கொடுங்க. உங்கள் பிள்ளைங்க பேரை சொல்லி வீட்டில் ஒவ்வொரு நாள் ஜெபத்துலையும் இதை நீர் கொடுத்த பிள்ளைங்கப்பா, அதனால் இந்த பிள்ளைங்களை ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே, இது உம்முடைய பிள்ளைன்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. ஏன்னா ஆண்டவர் ஆண்டவருடைய பிள்ளைகள் தான் நம்ம எல்லாருமே.
ஒவ்வொருவருக்கும் நம்மளுக்கு பொறுப்பு தான் ஆண்டவர் தந்திருக்காரு. இந்த உலகத்தில் ஒரு தாய் தந்தையாக இருக்க வேண்டிய பொறுப்பு தந்திருக்காரு, ஒரு மனைவியாக இருக்க வேண்டிய பொறுப்பு தந்திருக்காரு, ஒரு கணவனாக இருக்க வேண்டிய பொறுப்பு கொடுத்துருக்கிறாரு, பிள்ளைகளாக இருக்க வேண்டிய பொறுப்பை கொடுத்துருக்கிறாரு. அப்போ ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இந்த உலகத்தில் வந்து ஒவ்வொருவருக்கும் ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம எல்லாருமே யாருடைய பிள்ளைகள்? ஆண்டவருடைய பிள்ளைகள், கடவுளுடைய பிள்ளைகளாக தான் நம்ம இருக்கிறோம் பிரியமானவர்களே. அப்போ நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுதும் இது உம்முடைய பிள்ளைப்பா, பிள்ளைக்கு ஞானத்தை கொடுங்கப்பா, உங்கள் ஞானத்தை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஆண்டவர் உங்கள் பிள்ளைக்கு தேவையான ஞானத்தையும் கொடுப்பார், அவனுடைய பிந்தின காலத்தையும் ஆசீர்வதிப்பார். அது பெண் பிள்ளையாக இருக்கலாம், ஆண் பிள்ளையாக இருக்கலாம், எல்லா பிள்ளைகளையும் தேவன் அறிந்திருக்கிறார் பிரியமானவர்களே. எப்படி நடக்கணும்னு சொல்லி கற்றுக் கொடுக்கிற ஞானத்தை அவரிடத்திலிருந்தே நம்மளுக்கு வருகிறது. அவர் ஞானமுள்ள தேவன். அதே போல தான் அவருடைய பிள்ளைகள் நம்மளும் அப்படி தான் இருக்கணும், ஞானமாக நடக்கணும். ஒருத்தர்கிட்ட பேசுகிறோமா, ஞானமாக பேசும் பொழுது அதில் பிழை வராது. ஏ ஏனோ தானோ அவங்க ஒன்று சொல்ல நம்ம ஒன்று சொல்ல அது சண்டையில் வந்து முடிஞ்சிடும். அப்போ நம்ம அப்படி பேசக்கூடாது. ஏசப்பாட்ட அந்த நேரத்தில் கூட பொறுமையாக இருந்து மனசுக்குள்ளே நம்ம என்ன செய்ய முடியும், வேண்ட முடியும். ஏசப்பா எனக்கு வாய்க்கு ஒரு பூட்டு போடுங்க ஏசப்பா, நான் பேசக்கூடாது, வீணான பேச்சுகள் நான் பேசாதபடிக்கு என் வாயை பூட்டி வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் அதற்குரிய அந்த தகுந்த வேலையில் பேசக்கூடிய பேச்சு திறமையை நம்மளுக்கு தருவார் பிரியமானவர்களே. அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம ஆண்டவர் இடத்துல இப்படி கேட்கும் பொழுது ஆண்டவர் மிகுதியாய் நம்மளுக்கு தரக்கூடியவர், அவர் குறைவாக தரக்கூடியவர் இல்லை. நம்ம கேளாத எல்லாத்தையும் சாலமோனுக்கு கொடுத்தாருன்னா அப்போ ஆண்டவர் நம்ம கேட்கிற ஒவ்வொன்றையும் தருவாரா தரமாட்டாரா? கண்டிப்பாக தருவார் பிரியமானவர்களே. நீங்கள் வேலைக்காக கடந்து செல்றீங்களா? ஐயோ இந்த வேலை எனக்கு வாய்க்கவே மாட்டேங்குதே, அப்போ எனக்கு இந்த வேலையை ஆண்டவரே எனக்கு வாய்க்க பண்ணுங்கன்னு சொல்லி கடந்து போய்கிட்டு இருக்கீங்களா? உங்கள் வேலையை ஆண்டவர் கண்டிப்பாக வாய்க்க பண்ணுவார் பிரியமானவர்களே. ஏசப்பட்ட அந்த ஞானத்தை கேளுங்க. நான் அந்த அதிகாரிகிட்ட எப்படி பேசணும் ஆண்டவரே, எனக்கு கற்றுக் கொடுங்கிறே ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கும் பொழுது ஆண்டவர் கற்றுக் கொடுப்பார், ஞானத்தை தருவார். எப்படி பேசணும் என்ன சொல்லணும்னு சொல்லி அந்த நேரத்தில் நம்மளுக்கு எல்லா ஞானத்தையும் நம்மளுக்கு போதித்து நம்ம நடக்க வேண்டிய வழியையும் கற்றுக் கொடுப்பார் பிரியமானவர்களே. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, இதை கேட்டு கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற ஆமாண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் அன்பு கரங்களுக்குள்ளாக இரத்தத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே. சப்ஸ்கிரைபர் ஒவ்வொருவரையும் கூட ஆமாண்டவரே உம்முடைய இரத்தத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்குறோம் ஏசப்பா. பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. அப்பா அந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் சிறு பிள்ளைகளையும் தாய்மார்களையும் தகப்பன்மார்களையும் கூட ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. அவர்களை நீர் வழி நடத்தும் அப்பா. ஆமாண்டவரே, சகோதரர்கள் வேலைகளுக்கு கடந்து செல்லும் பொழுது அப்பா உம்முடைய தேவ தூதர்கள் அவர்களை கொண்டு கா பாதுகாக்கட்டும் ஏசப்பா. ஆமாண்டவரே ஏசப்பா, போக்கையும் வரத்தையும் கூட காத்து கொள்ளுங்க ஏசப்பா. எப்படி பேச வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் என்ற அந்த ஞானத்தை நீங்கள் விளங்க பண்ணுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் எப்படி நீ சாலமோனுக்கு இந்த ஞானத்தை கொடுத்து கேளாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் கொடுத்து மேன்மையும் கொடுத்து நீரப்பா மகிமைப்படுத்தினீரோ, அதே போல ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா கண்ணீரோடு விதைக்கிற பிள்ளைகள் கெம்பீரத்தோடு அறுவடை பண்ணும்படியாய் என் தேவன் நீர் கிருபை இரக்கம் செய்வீராக ராஜா. படிக்கும் பிள்ளைகளுக்கு கூட அந்த ஞானத்தை கொடுங்க ஏசப்பா. படிக்கக்கூடிய திறமையும் ஆற்றலையும் வலிமையும் கொடுங்க ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் அன்பு கரங்களுக்குள்ளாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஏசு கிறிஸ்துவின் வழியாய் நல்ல பிதாவே, ஆமேன்.